கரூரில் விஜய் பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த வழக்கு. அஸ்ரா கர்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வுக் குழுவின் விசாரணை தொடக்கம். பருவமழை தொடங்க உள்ள நிலையில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு. ஐப்பசி மாத பூசைக்காக சபரிமலை கோவில் நடை வரும் 17ஆம் தேதி திறப்பு. இணையதளம் மூலம் முன்பதிவு தொடக்கம். ஓசூர் அரசு மருத்துவமனை சுற்றுச்சுவர் மழை காரணமாக இடிந்து விழுந்ததால் அதிர்ச்சி. அதிகாரிகளின் அலட்சியமே காரணம் என பொதுமக்கள் புகார். புற்றுநோயில்லா உலகம் என்ற தலைப்பில் திருச்சியில் திரள் ஓட்ட போட்டி. முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே அதிரப்பள்ளி சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மகிழுந்தை காட்டு யானைகள் தாக்கியதால் அதிர்ச்சி. மத்திய பிரதேசத்தில் 11 குழந்தைகளின் உயிரை பறித்த கோல்டு ரிப் இருமல் மருந்து விற்பனைக்கு தடை விதித்தது கேரள அரசு. கடலூரில் தீப ஒளி திருநாள் சீட்டு நடத்தி 32 லட்சம் ரூபாய் மோசடி செய்த புகாரில் கைதான கோமலா என்ற பெண் காவலர் பணியிடை நீக்கம். கொழும்பில் இன்று நடைபெறும் மகளிர் உலகக்கோப்பை மட்டைப்பந்து போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதல். காசாவிலிருந்து படைகளை இஸ்ரேல் திரும்பப் பெறுவதாக ட்ரம்ப் அறிவிப்பு. பல்லாயிரம் பேரை கொன்றொழித்த போர் முடிவுக்கு வர வாய்ப்பு.